அருமையான ஒரு முக்கியமான பகுதி டெம்பிள் மவுண்டை பற்றி ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுலேயே யூதர்கள் என்ன செய்தார்கள்? எருசலேமை, இஸ்ரேல் தேசத்தை விலைக்கு கேட்டாங்க, கொடுக்கல. அப்போ இந்த சுல்தானிய பேரரசு, ஒட்டமான் பேரரசு என்ன பண்ணி என்ன செய்யவில்லை? எருசலேமை கொடுக்கவில்லை, இஸ்ரேல் நாட்டையும் கொடுக்கவில்லை. அப்பேற்பட்ட தருணத்தில் தான் ஆண்டவர் முதலாம் உலக மகா யுத்தத்தை உருவாக்கி என்ட்ரன்ஸை கொடுத்தார். உள்ளே நுழைவதற்கு ஒரு வழிவாய்ப்பை உருவாக்கி கொடுத்தார் பிரிட்டன் மூலம். இரண்டாம் உலக மகா யுத்தத்திலும் அமெரிக்கா, இரண்டாம் உலக மகா யுத்தம் முடிஞ்சதுக்கப்புறம் அமெரிக்கா, பிரிட்டன் மற்றும் சவுதி அரேபியா நாடுகள், மூன்று நாடுகளுடைய தலைமையில் இஸ்ரேலுக்கு நாடை உருவாக்கி கொடுத்தார்கள், பிரித்து கொடுத்தார்கள். இந்த சம்பவம் எல்லாம் தான் ஆல்ரெடி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இது நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரியும், நான் சொன்னதுனால உங்களுக்கு தெரியும். ஓகேயா? அப்படி இருக்கிற அப்டேட்டில் அந்த டெம்பிள் மவுண்ட் அப்படிங்க அப்படிங்கிற அந்த இடம், இந்த டெம்பிள் மவுண்டை பற்றி நீங்கள் முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். ஆபிரகாமை தேவன் அழைத்தார் இல்லையா? ஆபிரகாமை தேவன் அழைத்த காலத்தில் தன்னுடைய ஒரே மகன் ஈசாக்கை பலியிடும்படி சொன்னாரா? சொன்னார் இல்லையா? மோரியா மவுண்ட்னு சொல்லி, அதுக்கு மோரியா மவுண்ட்னு பேர். மோரியா மவுண்ட், மோரியாவில் நீ போய் என்னுடைய மகனை என்ன பண்ண, உன்னுடைய மகனை என்ன பண்ண, நீ பலியிடு அப்படின்னு சொன்னார். அந்த அந்த மலைக்கு பேர் தான் டெம் டெம்பிள் மவுண்டன் இன்னைக்கு பேர். ஹோலி சைட்டுன்னு பேர் வச்சுக்கிறாங்க. ஹோலி சைட்டு டெம்பிள் மவுண்ட் அப்படின்னு பேர். முப்பத்தி நாலு ஏக்கர் இடம். எருசலேம் எருசலேமை ரவுண்ட் அடிக்கிற ஒரு இடம் தான். ஓகே, எருசலேமை வட்டப்படுத்தி மையப்படுத்திருந்த ஒரு இடம். ஸோ இந்த டெம்பிள் மவுண்ட்ல அப்ப ஆபிரகாம் ஈசாக்கை பலி கொடுக்க போனார். இது ஒரு விஷயம். ரெண்டாவது ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, தாவீது அந்த இடத்தை விலை கொடுத்து வாங்கினார் ஓர்னான் கிட்ட. ஓர்னானின் களம் என்று சொல்லப்படுகின்ற அந்த பகுதியை பிற்காலத்தில் என்ன பண்ணாரு? விலை கொடுத்து வாங்கினார். அது எத்தனை சேக்கல் வெள்ளி தெரியும்? கோல்டு தெரியுமா? வெள்ளி கிடையாது, கோல்டு. அறுநூறு சேக்கல். அறுநூறு சேக்கல்னு சொன்னா ஆறு புள்ளி எண்பது கிலோ அப்படின்னு, ஆறு கிலோ எண்பது கிராம். ஒரு சேக்கல்னு சொன்னா பத்து கிராம். எத்தனை கிராம்? பத்து கிராம். நல்லா புரியுதா? ஒரு சேக்கல்னு சொன்னா எத்தனை கிராம்? பத்து கிராம். ஆக ஆறு புள்ளி ஆறு கிலோ எண்பது கிராம், எண்பது கிலோ எண்பது கிராம் கொடுத்து அந்த இடத்தை தாவீது வாங்கினார். தாவீது வாங்கின அந்த இடத்தை யாரு தேவாலயம் கட்டினா? சாலமன் பிற்காலத்துல தாவீதுடைய பையன் சாலமன் பிற்காலத்துல தேவாலயம் கட்டினார். சாலமன் தேவாலயம் கட்டப்பட்ட பிறகு நேபுகாத்நேச்சரால் இடிக்கப்பட்டு மீண்டும் ஒரு தேவாலயம் செருபாபேலின் பீரியடில் கட்டப்பட்டது. அதுவும் என்ன செய்யப்பட்டது? இடிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு அறுநூறு எழுநூறு ஆண்டுகள் அந்த இடம் சும்மா மண்மேடா கிடந்ததுக்கு அப்புறம் அரேபியர்கள் கிபி ஐநூத்தி ஐம்பதுக்கு அப்புறம் அறுநூத்தி பதினாறு போன்ற காலங்களில் அரேபியர்கள் அந்த இடத்தை சொந்தமாக்கி கொண்டார்கள். ஏன்னா யூதர்கள் அங்கே இல்லை, யூதர்கள் சிதறடிக்கப்பட்டார்கள். பூமி எங்கும் சிதறடிக்கப்பட்டபடினால அந்த இடம் காலியாக இருந்தபடினால யூதர்கள் அந்த இடத்தை பிடித்து ரெண்டு மசூதியை கட்டினார்கள். அல் அக்ஸா மசூதி ஒன்று, இன்னொன்று டோம் ஆஃப் the rock என்கிற மசூதி. ஆக அவர்கள் கட்டியிருக்கிற அந்த அல் அக்ஸா மசூதி இருக்கிற இடம் தான் சாலமன் தேவாலயம் கட்டின இடம், செருபாபேல் தேவாலயம் கட்டின இடம். இப்ப அக்டோபர் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி அல் அல்லஸ்கா என்கிற பேர்ல ஹமாஸ் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தினாங்க. இவங்க எதை நினைச்சு தாக்குதல் நடத்துனாங்க யாருக்காவது தெரியுமா? எதை நினைச்சு தாக்குதல்? ஏன் சும்மா எல்லாம் ஒரு ஒரு நாட்டுக்கு மேல தாக்குதல் நடத்த மாட்டாங்க. அதுவும் இஸ்ரேல் நாட்டுக்குள்ளாடி இறங்கி அடிச்சாங்க. இறங்கி உள்ள போய் ஆயிரத்தி ஐநூறு பேரை கொன்றார்கள். அதனால இஸ்ரேல் பயந்துரும்னு நினைச்சாங்க. கர்த்தர் ஒரு வழியை உண்டாக்கி கொடுத்தாரு. ஆனா ஆயிரத்தி ஐநூறு பேர் இறந்தாங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா கர்த்தர் ஒரு வழியை உண்டாக்கி கொடுத்தாரு. என்ன வழி தெரியுமா? ஆல்ரெடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல எருசலேம் முழுக்க முழுவதும் யாருடைய கையில வந்துச்சுன்னா யூதர் கையில வந்துச்சு. ஆனா அந்த மசூதியை நாங்க இடிக்க மாட்டோம்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அறுபத்தி ஒன்பது காலங்களில் என்னதோ அவங்க என்ன பண்ணாங்க, ஐநா சபையில கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க, நாங்க இடிக்க மாட்டோம். ஆனா யூதர் ஆனா அரேபியர்கள் என்ன பண்ணலாம், அங்க வரலாம், தொழுது கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு ஒப்பந்தத்துல ஐநா சபையில கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க. அதனால தான் அவங்க அந்த மசூதியெல்லாம் இடிக்கல, அவங்க தொடவே இல்லை. ரெண்டு மசூதி இன்னைக்கு அங்கதான் இருக்குது. ஆனா இந்த டெம்பிள் மவுண்ட் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அரேபியர்கள் நினைத்தபடினால்தான் நம்ம ஈரான்ல இருக்கிற அயதுல்லா அலி கோமேனி அவர்கள் ஹிஸ்புல்லா, ஹமாஸ், ஹவுதீஸ் போன்ற இயக்கங்களை உருவாக்கி இஸ்ரேல் நாடை எப்படியாவது அன்னைக்கு நைட்டே காலி பண்ணலான்னு நினைச்சாங்க. ஆனா முடியல. ஆனா என்ன நடந்துச்சு தெரியுமா? அப்படி அவர்கள் அட்டாக் பண்ணாங்க. ஆனா அவங்க இன்னைக்கு இது ஒரு வழி. நான் இப்ப பார்க்கும்போது பைபிளை பார்க்கும்போது ஆமா இது ஒரு வழி. இஸ்ரேலர்கள் பதுங்கி இருந்து என்ன பண்ணுவாங்க, கிழக்கிலையும் மேற்கிலையும் வடக்கிலையும் தெற்கிலையும் தங்கள் சத்துருக்களை என்ன செய்வார்கள், மேற்கொள்வார்கள் என்கிற அந்த சகரியா தீர்க்கதரிசனத்தின் பிரகாரம் அன்னைக்கு அவங்க ஒண்ணுதான் ஆரம்பிச்சு வச்சாங்க. இன்னைக்கு முடிக்க முடியாம திணறிட்டு இருக்கிறாங்க, திணறிட்டு கிடக்குறாங்க. காசா இன்றைக்கு மண்மேடாகி, காசா இப்போ ட்ரம்ப் ஒரு பேர் வச்சார் எனக்கு என்ன தெரியுமா, ட்ரம்ப் காசா. என்ன காசா தெரியுமா? அது ட்ரம்ப் காசான்னு பேர் வச்சு காசாவை நான் எடுத்துக்க போறேன், மீதி இருக்கிறவங்க எல்லாம் வெளியே போங்க, இனிமே அங்கே காசா கறி கறிக்கட்டை ஆயிடுச்சு, எரிஞ்சிச்சு, அதனால இனிமேல் அங்கே குடியிருக்கிறது அது முடியாது, அதனால நாங்கள் அதை சீர்படுத்துனதுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை ட்ரம்ப் கண்ட்ரோலில் கொண்டு வராரு. அதை இஸ்ரேலும் அதை கண்ட்ரோலில் கொண்டு வருது. பாருங்க, இஸ்ரேலுடைய எல்லைகள் விரிவாகிறது. காசா பகுதி இப்போ இஸ்ரேலுடைய கண்ட்ரோலுக்கு வருது. ஒரு பக்கத்தில் சீரியா அவருடைய கண்ட்ரோலில் வருது, இன்னொரு பக்கத்தில் லெபனான் அவருடைய கண்ட்ரோலில் வருது, இன்னொரு பக்கத்தில் ஈரான் ஈரானை அடிக்க போகிறாங்க. கண்டிப்பாக நேற்றுக்கு பேச்சுவார்த்தை நடந்துச்சு, என்ன நடந்துச்சுன்னு தெரியல. ரோமன் ரோமில் நடந்துச்சு பேச்சுவார்த்தை ஃபெயில்னு நினைக்கிறேன் இல்லையா? ஃபெயில், கண்டிப்பாக ஃபெயில். ரெண்டாவது பேச்சுவார்த்தை இது ஈரானுக்கும் ட்ரம்புக்கும் ரெண்டாவது பேச்சுவார்த்தை. நான் சொன்னேன்ல, பிரச்சனை தான் இனிமே. ஆக எனக்கு என்ன தோணுதுன்னா, இனிமே இந்த ட்ரம்பை வச்சு ஆண்டவர் அந்த அல் அக்ஸா மசூதி இருக்க இடத்த வாங்கி கொடுக்க போறாருன்னு நான் நினைக்கிறேன். அது அநேகமா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல நடக்கும்னு எனக்கு தோணுது. அதை ஏன் இவ்வளவு கரெக்டா சொல்றேன்னா, அறுபத்தி ஏழுல ஜெருசலேமை பிடித்தாங்க. இருபத்தி ஏழு வரும்போது அறுபது வருஷங்கள் ஆகுது. கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல எரு அந்த அல் அல்அக்ஸா மசூதியை இருக்கிற அந்த இடம் இஸ்ரேல் கைக்கு வந்துச்சுன்னா மூன்றாம் தேவாலயம் கட்டப்படும். புறஜாதியார் காலம் முடிய போகுது. கிறிஸ்துவனுடைய வருகை, ரகசிய வருகை ஒன்று இருக்குது. அதனால மிஸ் பண்ணாதீங்க. பைபிள் அப்டேட்ல போயிட்டு இருக்குது. இதை யாரும் என்ன பண்ண முடியாது, ஸ்டாப் பண்ண முடியாது. இதை யாரும் நிறுத்த முடியாது. மூன்றாம் தேவாலயம் கண்டிப்பா கட்டி ஆக வேண்டும். ஆகையினால இந்த யுத்தங்கள் பேச்சுவார்த்தையில போயிட்டு இருந்தாலும் இது கண்டிப்பா என்ன செய்யாது, ஒரு தீர்வு வர்றது கஷ்டம். டெம்பிள் மவுண்ட், ஹோலி சைட் என்று சொல்லுகிற இடம் கண்டிப்பா இனிமே அரேபிகளுக்கு கிடைக்காது. இனிமேல் அது யூதர்கள் கையில் தான் அது வரும். ஆண்டவர் அதை செய்ய போறாரு, பார்த்துக்கிட்டே இருங்க. ஓகேயா? இன்னொரு விஷயம் கூட நான் சொல்றேன். இந்த காசாவில் ஹமாஸ் தீவிரவாதிகள் காசாவை அடிப்பதற்கு முன்னாடி நான் ஒரு புக்கு வெளியிட்டிருக்கேன் பாருங்க. தமிழ்நாட்டில் மேக்சிமம் நான் தான் அதை எழுதியிருப்பேன்னு எனக்கு தோணுது, பெருமை சொல்லலை. நான் அதை ஆராய்ச்சி பண்ணி தான் அந்த புத்தகத்தை எழுதினேன். வருகின்ற நாட்களில் இஸ்ரேலுக்கு ஹிஸ்புல்லாவும் ஹமாஸும் பாரமாக இருக்கும். நான் எழுதின புத்தகத்தில் பக்கம் நூற்றி ஆறில் இருக்கும், ஹிஸ்புல்லாவும் ஹமாஸும் இஸ்ரேலை தாக்க போகிறாங்க அப்படிங்கிற அந்த வார்த்தை போட்டிருந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நான் அதை போட்டிருந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அது நான் நடந்துச்சு. அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல மேக்சிமம் அந்த இடம் அல்-அக்ஸா மசூதி இருக்கிற இடம் யூதர்களுடைய கண்ட்ரோலுக்கு வரப்போகுது. ட்ரம்பை ட்ரம்பை முன்வைத்து கட்டுறதை செய்ய போறார். ட்ரம்ப் செய்யற ஒரு சில விஷயங்கள் அவருடைய நாட்டுக்கு பெரிய இடியா தான் இருக்கு. பொருளா பொருளாதார வீழ்ச்சியில ரொம்ப டவுனா போயிட்டு இருக்குது. ஆனாலும் கர்த்தருடைய சித்தம் அதில் ஏதாவது உள்ள கிடக்கும் என்பதை புரிந்து கொள்வோம். அடுத்த அப்டேட் வருகிற நாட்களை நாம் சந்திக்கலாம். God bless you. Thank you.